இளையராஜாவும் பாரதிராஜா அவர்களும் சென்னை வந்ததே சினிமாவில் எப்படியும் ஜெயித்துவிட வேண்டும் என்றுதான். வாய்ப்புகளை தேடி அலைந்து மூச்சு முட்டிய காலமும் அது. அவர்கள் தங்கியிருந்த வீட்டிற்கு வாடகை கூட தர முடியாமல் பயந்த காலமும் அதுதான். ஏதேனும் செய்ய வேண்டும் என்று யோசித்தே நாட்களும் நகர்ந்தன. யாரை பார்ப்பது, யாரிடம் கேட்பது என்ற யோசனையில் மூழ்கிய பொழுதுதான் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் நினைவிற்கு வர, ஏனென்றால் அவர்களுக்குள் ஏற்கனவே பழக்கம் இருந்ததும் அப்பொழுது சினிமாவில் வசனம் எழுதிய ஜெயகாந்தன் அவர்களை சந்திக்கலாம் என பாரதிராஜாவையும் துணைக்கு அழைத்து கொண்டு வாய்ப்பு கேட்கலாம் என்று சென்றனர். இளையராஜா அவர்களின் அண்ணன் பாஸ்கரும் நானும் வருகிறேன் என்று மூவரும் செல்ல ஜெயகாந்தன் அவர்களின் நுங்கம்பாக்கம் வீட்டிற்கு சென்றார்கள். வந்தவர்களை வாங்க தோழர் என அமர செய்தார் ஜெயகாந்தன் அவர்கள். காஃபியும் வந்தது, சாப்பிட்டார்கள். என்ன செய்தியா வந்தீங்க தோழரே என்றவுடன் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க இளையராஜா மற்றும் பயத்துடன், சினிமாவில் முயற்சி செய்யலாம் என ஊரை விட்டு வந்துட்டோம், அலைந்து திரிந்து விட்டோம், வாய்ப்புகள் கிடைக்கல, இப்ப உங்களை நம்பி சென்னை வந்துள்ளோம் என்று இளையராஜா சொல்ல ஏறிட்டு பார்த்த ஜெயகாந்தன் அவர்கள் சீற்றத்துடன் குரலை உயர்த்தி, என்னை நம்பி வந்தீங்களா? என்னை கேட்காமல் என் அனுமதி இல்லாமல் எப்படி நீங்கள் சென்னை வரலாம்? நீங்கள் உங்களை நம்பித்தானே வந்திருக்க வேண்டும் என்று சீற்றத்துடன் கூறிவிட்டு அமைதியானார் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள். செய்வது அறியாமல் சூழல் அமைதியானதும் அங்கு மறுபடியும் ஜெயகாந்தன் அவர்களும் எதுவும் பேசவில்லை. மூன்று பேரும் அமைதியாக எழுந்து வெளியே வந்தவுடன் இளையராஜாவும் அவரது அண்ணனும் அமைதியாக இருந்தார்கள். பாரதிராஜா மட்டும் விடாமல் சிரித்தார். தோழர் உதவி செய்வாரு என வீடு தேடி வந்தோம். இப்படி விரட்டுறாரு, மேடையில் பேசுகிறார், நமக்கு ஒரு ஆறுதல் கூட சொல்ல தெரியாத மனுஷன் என்றார் பாரதிராஜா அவர்கள். பாரதி, நீ கவனிச்சியா? கோபத்தோடு சீறினாலும் அவர் சொல்லிய வார்த்தையிலும் ஒரு நியாயம்தானே இருக்கிறது என இளையராஜா கூற அமைதியாக ஏறிட்டார் இளையராஜாவை பாரதிராஜா அவர்கள். ஆமாம் பாரதி, கவனிச்சியா? அவரை நாடி வந்த நமக்கு அவர் கொடுத்த அலாட் செய்தி, உங்களை நம்பி நீங்கள் வந்திருக்க வேண்டும் என்ற வார்த்தை. இன்றிலிருந்து நாம் செய்ய வேண்டியது நம்மை நாம் நம்புவதுதான். அதுவும் முழுமையாக நம்புவோம் என்றார் இளையராஜா. தன்னை நம்பி இளையராஜா தனது ஹார்மோனிய பெட்டியை துடைத்தெடுத்தார். பாரதிராஜா அவர்கள் தனது கேமரா வழியே வெளிப்புற படப்பிடிப்பு மற்றும் கிராமத்து அழகில் நம்மை கிறங்கடித்தார். காலங்கள் கடந்தன. இசையின் ஜீவனாய் மாறிய இசைஞானி தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்லாது உலக மக்களின் ராகமாய் மாறிப்போனார் இளையராஜா அவர்கள். கடவுள் நேரில் வரமாட்டார், நம்மோடு வாழும் மனிதர்களின் வழியே தூது அனுப்புவார் என்பது முன்னோர் வாக்கு. கடவுள் தோழர் ஜெயகாந்தன் அவர்களின் வழியே இவர்களின் மனதில் நம்பிக்கை விதையை விதைத்தார். உங்களை நம்புங்கள் என்ற வார்த்தையை பிடித்தார். சிக்சர் அடித்தார் இசைஞானி இளையராஜா அவர்கள். எப்பொழுதும் இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.